நீதிமொழிகள் இருபத்தி நாலாவது அதிகாரம் பொல்லாத மனுஷர் மேல் பொறாமை கொள்ளாதே அவர்களோடே இருக்கவும் விரும்பாதே அவர்கள் இருதயம் கொடுமையை யோசிக்கும் அவர்கள் உதடுகள் தீவினையை பேசும் வீடு ஞானத்தினாலே கட்டப்பட்டு விவேகத்தினாலே நிலைநிறுத்தப்படும் அறிவினாலே அறைகளில் அருமையும் இனிமையுமான சகலவித பொருட்களும் நிறைந்திருக்கும் ஞானமுள்ளவன் பலமுள்ளவன் அறிவுள்ளவன் தன் வல்லமையை அதிகரிக்க பண்ணுகிறான் நல்யோசனை செய்து யுத்தம் பண்ணு ஆலோசனைக்காரர் அநேகரால் ஜெயம் கிடைக்கும் மூடனுக்கு ஞானம் எட்டாத உயரமாயிருக்கும் அவன் நியாயஸ்தலத்தில் தன் வாயை திறவான் தீவினை செய்ய உபாயம் செய்கிறவன் துஷ்டன் எனப்படுவான் தீய நோக்கம் பாவமாம் பரியாசக்காரன் மனுஷருக்கு அருவறுப்பானவன் ஆபத்து காலத்தில் நீ சோர்ந்து போவாயானால் உன் பலன் குறுகினது மரணத்துக்கு ஒப்புவிக்கப்பட்டவர்களையும் கொலையுண்ண போகிறவர்களையும் விடுவிக்க கூடுமானால் விடுவி அதை அறியோம் என்பாயாக இருதயங்களை சோதிக்கிறவர் அறியாரோ உன் ஆத்துமாவைக் காக்கிறவர் கவனியாரோ அவர் மனுஷருக்கு அவனவன் கிரியைக்கு தக்கதாக பலனறியாரோ என் மகனே தேனை சாப்பிடு அது நல்லது கூட்டிலிருந்து ஒழுகும் தேன் உன் வாய்க்கு இன்பமாயிருக்கும் அப்படியே ஞானத்தை அறிந்து கொள்வது உன் ஆத்மாவுக்கு இன்பமாயிருக்கும் அதை பெற்று கொண்டால் அது முடிவில் உதவும் உன் நம்பிக்கை வீண் போகாது துஷ்டனே நீ நீதிமானுடைய வாசஸ்தலத்துக்கு விரோதமாய் பதிவிராதே அவன் தங்கும் இடத்தை பாழாக்கி போடாதே நீதிமான் ஏழு தரம் விழுந்தாலும் திரும்பவும் எழுந்திருப்பான் துன்மார்க்கரோ தீங்கிலே இடருண்டு கிடப்பார்கள் உன் சத்துரு விழும்போது சந்தோஷப்படாதே அவன் இடரும்போது உன் இருதயம் களி கூறாதிருப்பதாக கர்த்தர் அதை காண்பார் அது அவர் பார்வைக்கு பொல்லாப்பாயிருக்கும் அப்பொழுது நின்று அவர் தமது கோபத்தை நீக்கிவிடுவார் பொல்லாதவர்களை குறித்து எரிச்சலாகாதே துன்மார்க்கர் மேல் பொறாமை கொள்ளாதே துன்மார்க்கனுக்கு நல்முடிவு இல்லை துன்மார்க்கனுடைய விளக்கு அணைந்து போம் என் மகனே நீ கர்த்தருக்கும் ராஜாக்கும் பயந்து நட கலஹக்காரரோடு கலவாதே சடுதியில் அவர்களுடைய ஆபத்து எழும்பும் அவர்கள் இருவரின் சங்காரத்தையும் அறிந்தவன் யார் பின்னும் ஞானமுள்ளவர்களின் புத்திமதிகள் என்னவெனில் நியாயத்திலே முகதாச்சன்யம் நல்லதல்ல துன்மார்க்கனை பார்த்து நீதிமானா இருக்கிறாய் என்று சொல்லுகிறவனை ஜனங்கள் சபிப்பார்கள் பிரஜைகள் அவனை வெறுப்பார்கள் அவனை கடிந்து கொள்ளுகிறவர்கள் மேல் பிரியம் உண்டாகும் அவர்களுக்கு உத்தம ஆசீர்வாதம் கிடைக்கும் செம்மையான மறுமொழி சொல்லுகிறவன் உதடுகளை முத்தம் இடுகிறவனுக்கு சமானம் வெளியில் உன் வேலையை எத்தனப்படுத்தி வயலில் அதை ஒழுங்காக்கி பின்பு உன் வீட்டை கட்டு நியாயமின்றி பிறனுக்கு விரோதமாய் சாட்சியாக ஏற்படாதே உன் உதடுகளினால் வஞ்சகம் பேசாதே அவன் எனக்கு செய்த பிரகாரம் நானும் அவனுக்கு செய்வேன் அவன் செய்த செய்கைக்கு தக்கதாக நானும் அவனுக்கு சரி கட்டுவேன் என்று நீ சொல்லாதே சோம்பேறியின் வயலையும் மதியினருடைய தோட்டத்தையும் கடந்து போனேன் இதோ அதெல்லாம் முள்ளுக்காடா இருந்தது நிலத்தின் முகத்தை காஞ்சோரி மூடினது அதன் கற்சுவர் இடிந்து கிடந்தது அதை கண்டு சிந்தனை பண்ணினேன் அதை நோக்கி புத்தியடைந்தேன் இன்னும் கொஞ்சம் முறங்கட்டும் இன்னும் கொஞ்சம் கை முடக்கி கொண்டு நித்திரை செய்யட்டும் என்பாயோ உன் தரித்திரம் வழிபோக்கனை போலும் உன் வறுமை ஆயுதம் போலும் வரும் ஆமேன்